விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை. கோட் படத்திற்கு பிறகு ஒரு படம் வர வாய்ப்பு இருக்கிறதா? மாநிலத்தில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விழா விரைவில் நடத்தப்படும்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.
Vikravandi இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்ற தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்கு. இது குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி vijay கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெளியிட்ட கட்சி தொடக்க அறிவிப்பிற்கான முதல் அறிக்கையிலேயே எங்கள் கழகத்தின் அரசியல் நிலைப்பாடு குறித்து தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அவர் விரைவில் கழகத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள் மற்றும் செயல் திட்டங்களை தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் வெளியிடுவார். அதன் தொடர்ச்சியாக கழக உட்கட்டமைப்பு சார்ந்த பணிகள், தமிழகம் முழுவதும் மக்களை சந்திக்கும் பயணங்கள் என்று வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றுவதுதான் நமது பிரதான இலக்கு என்று ஏற்கனவே தளபதி vijay தெரிவித்திருக்கார். எனவே அதுவரை இடைப்பட்ட காலத்தில் நடத்தப்படும் உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்பதை நடிகர் vijay தெரிவிச்சிருக்கார். குறிப்பாக சொல்வதென்றால் வருகிற ஜூலை மாதம் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி vijay அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் தெரிவித்துக் கொள்கிறேன் என புசி ஆனந்த் தெரிவிச்சிருக்கார். தளபதி விஜய்க்கு கோட் படம் தான் கடைசி படம், அதன் பிறகு முழு நேர அரசியலில் இணைந்து விடுவார் என்று சொல்லப்படுது. அது அப்படி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா நடிகர் விஜயின் பிறந்த நாள் ஜூன் மாதம் 21ஆம் தேதி வருது. அதனை ஒட்டி போக்கிரி படம் ரீ ரிலீஸ் ஆகுது. அப்பவே போக்கிரி படம் நல்ல வசூல் செஞ்சு சாதனை படைச்சிச்சு. இப்ப சொல்ல வேணுமா, சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்த கில்லி படம் இப்பொழுதும் சாதனை படைத்தது. கோட் படம் வெளியான பிறகு தன்னோட அரசியலுக்கு உதவும் வகையில் அடுத்த படம் vijay எடுக்கலாம். ஏன்னா சினிமாவில் சிறிது காலம் படம் வரல அப்படின்னா மக்கள் மறந்துடுவாங்க. 2026ல தான் எலெக்ஷன், அதுக்குள்ள மற்றொரு படம் எடுத்து தன்னை மக்கள் மத்தியில் பரபரப்பா வச்சுட்டு 2025க்கு பிறகு முழு நேர அரசியலில் vijay அவர்கள் ஈடுபடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக இளம் மற்றும் முதல் முறை வாக்காளர்களை கவரும் விதத்தில் தளபதி vijay தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முதலிடம் பிடித்த மாணவர்களை சந்தித்து கௌரவிக்க முடிவு செஞ்சிருக்காரு. முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு அவர்களின் பெற்றோர் முன்னிலையில் சான்றிதழ் மற்றும் ரொக்கத்தொகை வழங்குகிறார். 2024 தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவளிக்காம இருந்த vijay தனது தீவிர அரசியல் பங்கிற்கு வழிவகை செய்ய நடிப்பிலிருந்து விலகுவதா அறிவிச்சிருக்கார். கடந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுடன் உரையாடிய போது அரசியல்வாதியா இருந்து தலைவர்களானவர்களை பற்றி பேசியிருந்தார். டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார் மற்றும் கர்ம வீரர் காமராஜர் போன்ற தேசிய தலைவர்களை பற்றி விரிவா படிக்குமாறு மாணவர்கள் கிட்ட அறிவுறுத்தினார். நடிகர் vijay ஏற்கனவே தனது ரசிகர் மன்றங்கள் மூலம் இலவச உணவு விநியோகம், கல்வி உதவித்தொகை, நூலகங்கள், சட்ட உதவி, மாலை நேர கல்வி உட்பட பல நலத்திட்டங்களை நடத்திட்டு வராரு. கடந்த காலங்களில் விஜயின் படங்கள் முக்கியமா அரசியல் புள்ளிகளை தொட்டு சர்ச்சையை தூண்டியது. vijay எங்கு சென்றாலும் பெரும் கூட்டத்தை ஈர்த்தது. கூட்டங்கள் வாக்குகளாக மாறும் என vijay நம்புகிறார். நடிகர்கள் நாடாளுவது நம்மளுக்கு புதிதல்ல. vijay வெற்றி பெறுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இது போல செய்திகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.